அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பழைய ஒரு 80-90 வருஷத்துக்கு முந்தின இடியாப்ப பலகை. இது வந்து என்னோடய தங்கை சுகந்தியோட அத்தை. இது அவங்க என் தங்கச்சி சுகந்தி கல்யாணம் ஆகி போகும்போதெல்லாம் இதை யூஸ் பண்ணாங்களாம். இதுக்கு கீழே ஒரு பிளேட்டை வச்சு மாவை உள்ளே வச்சு அமுக்கி அந்த பிளேட்டையே அப்படியே எடுத்து இட்லி பானையில் வச்சு வேக வைப்பாங்களாம். இது வந்து நல்லா அழகாக இருக்குது. இந்த முனிவர்கள்லாம் கையில் இப்படி வச்சு இது மாதிரி தண்டுன்னு சொல்லுவாங்க, அதை ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு தவம் பண்ணுவாங்க, அதே மாதிரி இருக்குது. இது முனிவர்கள் வச்சுருக்கிற கமண்டலம் மாதிரி இருக்குது. கமண்டலம் இந்த மாதிரி தான் பானை மாதிரி வச்சுருப்பாங்க, அதே மாதிரி இருக்குது. எங்கள் அத்தை வச்சுருக்கிறது இந்த மாதிரி இல்லாமல் இப்படி நீல ஷேப்பில் இருக்கும். நான் அதை வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், 60 வருஷத்துக்கு முந்தின இடியாப்ப பலகை அப்படின்னு சொல்லி, அதை எடுத்து பாருங்கள். இது வந்து மேலேயும் பூன் போட்டிருக்கிறது பித்தளையில் போட்டிருக்காங்க, கீழேயும் பித்தளை. இந்த கீழே இருக்கிற ஸ்டாண்டு இரும்பில் இருக்குது. இந்த இடியாப்ப பலகைக்கு இரும்பில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா பொடி கண்ணாக இருக்குது, நல்லா பொடியாக வரும். 3 ஸ்டாண்டோடு இருக்குது. இது இப்படி வச்சு மாவை வச்சு நம்ம அமுக்கி கீழேருந்து எடுத்துக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் செய்கிறது ஒரு துணியை விரித்து அதில் அங்கங்கே அப்படியே எடுத்து எடுத்து வச்சு அது குட்டி மலை மாதிரி வரும். நம்ம இப்படி வட்டமாலாம் சுற்றி செய்ய முடியாது, இந்த ஸ்டாண்ட் இருக்கிறதால நம்ம அப்படியே தான் செய்ய முடியும். செஞ்சு இட்லி பானையில் லேசாக மெதுவாக பிடிச்சி எடுத்து வைப்போம். அவங்க அத்தை வந்து அடியில் ஒரு பிளேட்டை சின்ன குட்டி குட்டி பிளேட்டை வச்சு எடுத்து வைப்பாங்களாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இனிஷியல் வேறு போட்டிருக்கு, இந்தா இருக்குது பாருங்கள், ஏவி அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் சுகந்தியோட அத்தை வந்து பேர் சரோஜினி. இது வந்து அவங்க அம்மா அல்லது அவங்க அத்தையோடதாக இருக்கலாம், மாமியாரதாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அக்கா தங்கச்சி அண்ணே எல்லாம் இருந்திருக்காங்க, அவங்களோடதா என்னங்கிறது தெரியல. நல்லா ஏவி அப்படிங்கிறத நல்லா பல்ஜிங்காக தொட்டால் நல்லா தெரியுது, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா பித்தளை, அந்த காலத்து பித்தளை தகடாக இருக்குது. குழியும் நல்லா உள்ளே நல்லா குழியாக இருக்கிறதால மாவு கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கலாம். 2-3 இடியாப்பம் ஒரே தடவை பிழிஞ்சிடலாம். கொஞ்சமாக வைக்காமல் நிறைய மாவு வச்சு குட்டி குட்டியாக பிழியிறதுனா நம்ம பிழிஞ்சு இப்படி எடுத்து எடுத்து வச்சு அங்கங்கே எடுத்து வச்சு பிழிஞ்சிக்கலாம். அல்லது அவங்கள மாதிரி பிளேட்டில் வச்சு வச்சு எடுத்து பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து என்னோடய தங்கையோட குழந்தை ஒய்ஃபு சுமதி தான் பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்காங்க.
அவங்களுக்கு thanks சொல்லணும். இவ்வளோ அழகான ஜாமான் வச்சுருக்கிறது, பாதுகாப்பாக வச்சுருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் அநேகமாக அது தேக்கு மரமாக இருக்கும். அதான் இந்த கலராகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. கொஞ்சம் கூட கீறலே விடாமல் எவ்வளோ வருஷங்கிறது தெரியல, 70-80 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். கீறல் விழாமல் நல்லாயிருக்கு. இப்பயும் மாவு பிழிஞ்சி நம்ம இடியாப்பம் செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், வித்தியாசமாகவும் இருக்குது. மேலே கொடுத்துருக்கிறது இரும்பில் தான் கொடுத்து அதை ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த கீழே இருக்கிற கட்டையவும் மேலே இருக்கிற கட்டையும். இந்த கட்டை வந்து வேறு கலராக இருக்குது. அப்போ இது வேறு சாதாரண மரமாக இருக்கும். இது கருப்பு கலராக இருக்கிறதால இது வந்து தேக்கு மரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. பழைய ஜாமான்கள்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த 3 காலும் கரெக்டாக ஸ்டாண்ட் மாதிரி கீழே அப்படி வட்டமாக வச்சு வேறு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது இது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.